ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுவித்து கொண்டு வருகிறேன். ஆனால் ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் வலிய போய் நீ மாட்டிக்கொள்கிறாய். அதிலிருந்து விவேகமாக வெளியேறவும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதுதானே உண்மை. எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் உனக்கு கூறுவது, அடிக்கடி கூறுவது நீ மறந்து போகின்றாயே. ஏன் என் பேச்சை கேட்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கின்றாயா? வேண்டாம் என் தங்கமே, அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. மாயை உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்று சொல்கிறேன். அந்த பொறுமை உனக்கு வரமாட்டேன் என்கிறது. ஏன் என்று யோசித்து பார்த்தாயா? எப்போதும் ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் உன்னிடம் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கிக் கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? சொல் பார்ப்போம். நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது நடந்து விடுமோ என்ன? அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா உனக்கு? அதேபோல் எல்லாமே சுபமாக முடியும். உனது முயற்சியை விட்டுவிடாது எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன்னுடைய வழியில் நீ சென்று கொண்டே இரு. அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக அமைத்துக் கொடுக்கிறேன் நான். எப்போதும் என்னுடைய நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என்னுடைய உருவம் உன் கண்களில் நிலைத்திருக்கட்டும். உன்னுடைய இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீ உணரப் போகின்றாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகப் போகிறது என் தங்கமே. நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள். எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றாய். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலையே படாதே. நான் இருக்கின்றேனே, உன்னோடு எங்கும் எப்போதுமே இருக்கின்றேனே. உனக்கு நல்லது மட்டும்தான் நான் நடத்தி காமிப்பேன். எதற்காக பயப்படுகிறாய்? கவலையின்றி சந்தோஷமாக இரு. உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார்.
உன்னுடைய தடைகள் எல்லாம் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்துமே காணாமல் போய்விடும். நான் உன் வீட்டிற்கு வரப்போகின்றேன். பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகின்றேன். அங்கு என்னை காக்க வைக்காதே. நீண்ட நேரமெல்லாம் என்னால் அங்கு இருக்க முடியாது. வெகு சீக்கிரமாகவே நான் சொல்வதை கேட்டுவிடு. உனக்காகத்தான் நான் காத்திருப்பேன். மனமாற உனக்கு நான் பரிசை தரப்போகின்றேன். வீண் பேச்சையெல்லாம் தவிர்த்து இறை நாமத்தை நீ உச்சாடனம் செய்து இறை பற்றிய தத்சங்களை எல்லாம் கேட்டு இறையுடன் பிணைந்து உணர்ந்து நம்மினுள் நிலை பெற்றுள்ள இறையை வெளிப்படைய நீ பாடுபடு. பேசுபவர்தான் விதைத்து கொண்டிருக்கின்றார், கேட்பவர்தான் அறுவடை செய்து கொண்டிருக்கின்றார். காரணமின்றி வளவளவென்று பேசுபவர் நிறைய, உடன் இல்லாத இன்னொருவரை பற்றி புறம் பேசுபவர் நிறைய. பேச்சுதான் மனிதனின் மதிப்பை வெளிப்படுத்துகிறது. எனவே மிக கவனமாக இருக்க வேண்டும் நீ. அதிக பேச்சு பல நேரங்களில் ஆபத்தை உண்டாக்கி விடுகிறது. பல உறவுகள் முறிந்துள்ளது. வீண் பேச்சு பேசிக்கொண்டு திரிந்தால் வாழ்வில் முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். மேலும் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. வீண் பேச்சு நம்முடைய வாழ்வை விழுங்கி விடுகிறது. கவனமின்றி பேசியதால் பதவி இழந்தவர் நிறைய பேர், பணியிட மாற்றம் செய்யப்பட்டவர்கள் பல பேர். சொல் சிக்கனம் என்பது மிகவுமே அவசியம், தேவையும் கூட. மற்றவர் மனம் புண்படுவதை, மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதை தவிர்க்க சொல் சிக்கனம் என்பது நமக்கு உதவுகிறது. நம்முடைய பேச்சில் உண்மை, நேர்மை, அழகு, கனிவு, நியாயம், கண்ணியம் இவையெல்லாம் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சில் பொய், புறம், அவதூறு எல்லாம் இருக்கவே கூடாது. எந்த தொழிலிலும் சில தவறான ஆட்கள் இருக்கத்தான் செய்வார்கள், இருந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருமே அப்படிப்பட்டவர்கள் அல்ல. பேசியே கெட்டவர்கள்தான் ஏராளம். நல்ல மனிதர்களை பற்றிய தவறான தகவல்களை எல்லாம் உடனடியாக நம்புவதற்கு பலர் இருக்கவே செய்கின்றார்கள். மற்றவர்களை குறை கூறும் முன் நாம் சரியானவர்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நகரும் கடிகாரமுள் நம் ஆயுளை குறைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். ஆணி போன்ற கூரான வார்த்தைகள் மன காயத்தை ஏற்படுத்தி ரத்தம் வழிந்தோட செய்கிறது. வீண் பேச்சால் குடும்பங்களிலிருந்து பிரிந்தவர்கள் உண்டு. வீண் பேச்சால் அரசு பணிகளில் பணியிட மாற்றத்திற்கு ஆளாகி பந்தாடப்பட்டவர்களும் உண்டு. நட்பை, உறவுகளை இழந்து ஆதரவின்றி தவிப்பவர்களும் உண்டு. தேவையற்ற சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டவர்கள் அதிகமானோர் இருக்கின்றனர். தொழில் இறக்கங்களை கண்டவர்களும் அதிகமானவர்கள் இருக்கின்றனர். நல்ல உதவிகளை கெடுத்து கொண்டு அல்லலப்படுபவர்களும் உண்டு. முன்னோர்கள் சொல்லுவதும் உண்டு, அடிச்சா வலி மறந்தோ பறத்தோ போய்விடும், ஆனா வார்த்தையை அள்ள முடியாது. சொல்லிய வார்த்தைக்கு திரும்ப பெறவும் முடியாது.
நீ எந்த இடத்தில் குப்பையாக மதிக்கப்பட்டாயோ அந்த இடத்தில் வைரமாக ஜொலிக்க நீதான் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நான் நிச்சயம் துணை இருப்பேன். உன்னை ஜொலிக்கவும் வைப்பேன். உனக்கான காலம் வரும் வரை நம்பிக்கையுடன் பொறுமையுடன் காத்திரு, கலங்காதே. உனக்கு ஒரு நிலையான வருமானம் பெற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு தடங்கல் உன்னுடைய வாழ்வில் வந்து கொண்டே இருப்பதாக வருந்தி கொண்டே இருந்தாய் அல்லவா? இப்போது அது மாறப்போகிறது. உன்னுடைய வருமானம் தடையின்றி கிடைக்கவும் உன்னுடைய வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் பல கிடைக்கப் போகிறது. நான் உன்னை கைவிட்டு விட்டதாக நினைக்காதே. நான் உனக்காக மாற்றங்கள் செய்து வைத்திருக்கின்றேன். உனக்கான வாய்ப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றேன். சரியாக பயன்படுத்தி நீ வெற்றி பெற்றுக்கொள். வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கின்றார்கள். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்பவும் கிடையாது. எல்லோரும் அதே மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைத்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன்னுடைய பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்க நீ தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை எல்லாம் தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாய் அமைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் இது. உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னிடம் பதிலிருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன்னுடைய பிடிவாத குணம் எனக்கு தெரிகிறது. எது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேனே. உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்காக நான் பேசியிருக்கின்றேன். அந்த நபரிடமிருந்து உனக்கு நேர்மறையான பதில் தொலைபேசி வழியாக வந்திருக்கும்.
கவனித்துப்பார். நிச்சயம் தொலைபேசி அழைப்பு உனக்காக வரும். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தியே வரும். உன்னுடைய இடம் உனக்காகத்தான். அதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. முகத்தில் புன்னகையை எப்போதும் வைத்துக்கொள். அதுதான் நேர்மறை சக்திகளை உன்னிடம் இழுத்து வருகிறது. அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை வெல்ல இங்கு யாராலுமே முடியாது. கடல் முழுவதும் தண்ணீர் என்றாலும் கப்பல் மட்டும் கம்பீரமாக செல்கிறது. கப்பலுக்குள் நீர் புகாதவரை கப்பலுக்கு எந்த விதத்திலும் கவலை இல்லை. அதே நிலைதான் நமக்கும். நமது மனம் என்னும் கப்பலுக்குள் கவலை என்னும் நீர் புகாதவரை அமைதிக்கு எந்த விதத்திலும் பஞ்சம் இல்லை, ஆனந்தத்திற்கும் அளவே இல்லை. ஆகையால் கடந்த காலத்தை ஆசை அசை போட்டு கொண்டே இருந்து கிடாதே. அவ்வாறு அசை போட்டால் கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை பற்றி யோசித்து கொண்டே இருந்தால் உனக்கு பயம்தான் வரும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து தனக்கு பிடித்தது போல நீ வாழ். மாறாக ஐயோ அப்போது இப்படி வாழ்ந்திருக்கலாமே என்று புலம்பி எந்த பலனும் வராது. ஒன்று மட்டும் நீ நினைவில் கொள். ஒரே ஒரு நொடி போதும் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே முடிவு பெற. அதனால் நாம் கழிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் வாழ்க்கை பாதையை குறைத்து கொண்டிருக்கிறது, நமது வயதை கூட்டுகிறது. ஆகவே இடைப்பட்ட இந்த குறுகிய காலத்தில் மகிழ்வோடும் மன நிறைவோடும் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை ஒவ்வொரு சிக்கலிலிருந்தும் நான் விடுத்து விடுவித்திருக்கிறேன். அதை நீ உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையை, உன்னுடைய துன்பமான காலங்களை எல்லாம் புன்னுலகையுடன் ஆசீர்வாதத்துடன் நன்றாகவே நீ வாழலாம். எல்லா துன்பங்களையும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் எல்லாம் வெற்றி படியாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமாக இருந்தாலும் உன்னால் நிச்சயம் வெல்ல முடியும். உனக்கான நிலையான வருமானத்தை கொடுப்பதற்காகத்தான் உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். என்னை காக்க வைக்காதே. சீக்கிரம் எழுந்து என்னை தொட்டு நீ பெற்றுக்கொண்டால் உன்னுடைய வருமானம் உனக்கு நிலைத்து இருக்கும். நிலையான வருமானமும் உன்னுடைய வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த தடையும் எந்த தடங்களும் ஏற்படாது. உனக்கான ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கிவிட்டேன். சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி மட்டும்தான் பெறுவாய்.